ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா அஸ்ட்ரோ வாஸ்து டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆச்சாரியார் ரவி பரத்வாஜ், மடிப்பாக்கம், சென்னை. ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 17/11/2025 15/12/2025 வரைக்கும் உள்ள காலகட்டம் மிதுன ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதைத்தான் பார்க்க இருக்கிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை வரும், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ எதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மிதுன ராசி காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாவது ராசி, அதிபதி புத பகவான். இந்த மாதத்தை ஆரம்ப கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் வக்ர நிலையிலும், ஐந்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்ற சுக்கிரனும், ஆறாம் இடத்தில் செவ்வாய் உங்கள் ராசிநாதனாக விளங்கக்கூடிய புதன் வக்ர நிலைமையிலும், சூரியனும் ஆறாம் இடத்தில் உள்ளார்கள். ஒன்பதாம் இடத்தில் ராகு, பத்தில் வக்ர சனி. இந்த கிரக மாறுதல்கள் அப்படின்னு கிரக நிலைகள் கிரக மாறுதல்கள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சனியோட வக்ர முடிவு, குரு உங்கள் ராசிக்கு வர்றது, செவ்வாய் dhanusu ராசிக்கு போகிறது, சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு வர்றது. ஸோ இதெல்லாமே இந்த மாதத்தை இதெல்லாமே கணக்கில் வைத்துக்கொண்டு இந்த மாதம் உங்களுக்கு அப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது பேச்சில் நளினம். ஜென்ரலாகவே மிதுன ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா யார்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசுவாங்க. நிலையறிந்து வகையறிந்து பேசுவார்கள். பேச்சிலேயே காரியத்தை சாதிக்க வல்லவர்கள் அவர்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க குரு ராசிக்கு வர்றதும் ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப நல்ல ஒரு பொசிஷனை காமிக்கிறது. இந்த மாதம் வந்து உங்களுக்கு வர்ற ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் விடக்கூடாது. விட்டிங்கன்னா அடுத்து வரத்துக்கு ஒரு 3 மாதம் ஆகும். ஸோ அதனால் இந்த இடத்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன். புத்திரஸ்தானத்துக்காக புத்திரபாகியம் இல்லை சார் கல்யாணம் ஆகின்னு சொல்கிறவங்களுக்கு, நான் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன் சார் புத்திரபாகியத்துக்காகன்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு நல்ல சுப செய்திகள் நற்செய்திகள் கேட்கக்கூடிய அமைப்பில் காணப்படுதுங்க நிச்சயமாக. ஏன்னா ஐந்தாம் இடத்த அதிபதி ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெறுறதும், ஐந்தாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்துல போகிறதும், ஆறாம் இடம்ன்றது ட்ரீட்மெண்ட்டு, ஐந்தாம் இடம் புத்திரக்காரகன் குரு வந்து புத்திரக்காரகன் குரு வந்து ஆறாம் இடத்தை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை தன் அஞ்சாம் பார்வையாக பார்க்குறாரு. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா நிச்சயம் புத்திரபாகியம் ஏற்படக்கூடிய சூழல் வந்து இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகின்றது. ஏழாம் இடத்துக்கு உண்டானது 7க்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதும், பின் உங்கள் ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால கணவன் மனைவியிட சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாமே வந்து நாளடைவில் வந்து விலகும். ஒரு மாதமாக நாங்கள் பேசிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன் தப்பு தாங்கன்னு சொல்லிட்டு அவன் உங்கள் மனைவியும் இல்லைம்மா ஏன் தப்பு தான், நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றத நீங்களும் மன்னிப்பு கேட்டு சகஜ நிலைக்கு திரும்புறது இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. நான்காம் இடத்ததிபதி 4க்கு 3ஆம் இடமாகவும் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம், அதாவது உங்கள் ராசிநாதனே 4ஆம் இடத்துக்கு அதிபதி. சார் ஏற்கனவே ஒரு லேண்ட் இருக்குது சார், இன்னொரு லேண்டு பக்கத்தில் ஒரு லேண்டு இருக்குது, வாங்கி போடலாமான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுமே மேற்கொண்டு கடனை வாங்கியாவது அந்த லேண்டை வாங்கக்கூடிய நாளம். லேண்ட் மட்டும் இல்லை, வீடாக இருந்தாலும் சரி, ஒரு வாகனமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு புதிய அசெட் சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. மூவபிள் ஆர் இம்மூவபிள் அசெட், அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் ஏற்படக்கூடிய புதிதாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மன மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாகத்தான் காணப்படுகின்றது. சார் உத்தியோகம்லாம் எப்படி இருக்குது சார்? 10ஆம் இடத்து சனி பகவான் வக்கர நிலைமையில் இருக்காரு, கொஞ்சம் அமைதி காக்கிறது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அமைதி காக்கிறது நல்லது. புதிய முயற்சி, புதிய வேலை தேடுறேன் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லதுங்க. அதனால் நீங்கள் அதே போல் எப்படின்னா புதிய தொழில் செய்கிறவங்க, புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களும் சற்று ஒரு இந்த நவம்பர் மாதம், அந்த நவம்பர் முடிச்சு இந்த டிசம்பர் தொடக்கத்தில் நீங்கள் பண்ணலாமே தவிர மாத ஆரம்பத்தில், இந்த கார்த்திகை மாத ஆரம்பத்திலே பண்ண வேண்டாம். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுறது நல்லதுங்க. ஏற்கனவே தொழில் செஞ்சுட்டு இருக்கேன் சார், கடும் போட்டி இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில, வரவேண்டிய பணம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாமே நிச்சயம் இந்த பணம் வரக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. ரெண்டாம் அதிபதி அவர் ரெண்டுன்றது பண தனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் அதிபதி சந்திரன் வந்து இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது 4ஆம் இடத்திலும், பிறகு அவர் வந்து 2.25 நாளுக்கு ஒரு டைம் சேஞ்ச் பண்ணும்போது குறிப்பாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஒரு 10லேருந்து 12 தேதிக்குள்ளே நீங்கள் பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய நிலை காணப்படுகின்றது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவுலையும் குறைச்சல் கிடையாதுங்க. பணம் வரும், கொஞ்சம் சிரமப்பட வேண்டியிருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், ஹார்ட்வேர் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, எலக்ட்ரிஷியன் ஒர்க் பண்ணுறவங்க, காவல்துறையில் பணிபுறவங்க, அரசு துறையில் பணிபுறவங்க கொஞ்சம் கூடுதல் கவனமாக தேவை, கூடுதல் கவனம் தேவை. யாருன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க யாருன்னா கிரெடிட் கொடுத்துட்டிங்கன்னா அவங்ககிட்டேருந்து வரத்துக்கு சற்று தாமதம் ஏற்படும். ஸோ அந்த அந்த பரவாயில்ல எனக்கு என்னால் சமாளிக்க முடியும்னு நினச்சிங்கன்னா மட்டும் கொடுங்க. அதர்வைஸ் இல்லைங்க ஒரு 50% கடன் தரேங்க, 50% நீங்கள் கேஷ் கொடுத்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறது எவ்வளவோ பெட்டருங்க. ஏன்னா தனக்கு மிஞ்சி தான் தானம் சொல்லுவாங்க. ஸோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க தானம்லாம் எதிர்பார்க்கக்கூடாதுங்க. அதனால் இந்த பொறுத்த வரைக்கும் எந்த தொழில் செஞ்சாலும் சரி நிச்சயம் அதில் முன்னேற்றம், உங்கள் கடின உழைப்புக்குண்டான முயற்சிக்குண்டான கூலி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ இந்த மாதம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு மாதமாகத்தான் இருக்கின்றது. ஒரு 80% நல்ல நிலைமையில் இருக்குது. ஒரு 20% சில சங்கடங்களை தெரிவிக்கிற நேரிடும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய நாராயண பெருமாள். சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, சூரிய நாராயணரை வழிபடுங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நன்றி, வணக்கம்.